ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாலு தனியார் நிறுவனத்தில் தான் வாண்டட் இருக்குது. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். பர்சனலாக செக் பண்ணிவிட்டு விருப்பம் இருக்குது அப்படின்றவங்க மட்டும் மூவ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன ஜாப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஹோட்டல் வசந்த் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. Virudhunagar மாவட்டம் அப்படின்னு சொல்லியுமே கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ வேலைகள், அதுக்கப்புறம் டெய்லி சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையலுக்கு மாஸ்டர் கேட்டிருக்காங்க. சேல்ரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வெஜ்ஜு நான்வெஜ் போத்க்குமே. உதவி மாஸ்டர்ஸ் கேட்டிருக்காங்க. அவங்களோட சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபுட் வெரைட்டிஸில் வந்துட்டு மாஸ்டர்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களோட சேலரிஸுமே வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேப்டன்ஸ் கேட்டிருக்காங்க, சப்ளையர்ஸ் கேட்டிருக்காங்க, பார்சல் ஸ்டால் மாஸ்டர்ஸ் கேட்டிருக்காங்க, கட்டிங் மாஸ்டர்ஸ் கேட்டிருக்காங்க, க்ளீனிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஸோ குக்கிங் மாஸ்டர்ஸ்க்கு ஹெல்ப்பருமே வந்துட்டு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில் நோட் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, டீட்டெயில் நோட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீக்லி லீவ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தங்கும் இடமும் வந்துட்டு உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஜாப் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? பீக் சுசுக்கியில் வாண்டட் இருக்குது. டெப்புட்டி ஜென்ரல் மேனேஜர் கேட்டிருக்காங்க, ஆப்ரேஷன் அண்ட் பிஸ்னஸ் அப்படின்ட்டு. பிரான்ச் மேனேஜர் போஸ்டிங்க்குமே வேக்கண்ட் இருக்குது. சேல்ஸ் மேனேஜர் கேட்டிருக்காங்க, சர்வீஸ் மேனேஜர் கேட்டிருக்காங்க, பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர் கேட்டிருக்காங்க. சர்வீஸ்க்கு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹெச்ஆர் அட்மின் மேனேஜர் கேட்டிருக்காங்க. பேக் ஆஃபீஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. மேல் அண்ட் ஃபீமேல் கேட்டிருக்காங்க. மெக்கானிக்ஸ் கேட்டிருக்காங்க. மெக்கானிக்கு ஹெல்ப்பருமே கேட்டிருக்காங்க. ஸோ சேல்ரி பேக்கேஜ்மே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ லொக்கேஷன்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, Erode அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுடைய address, contact details, mail ID எல்லாமே கொடுத்துருக்காங்க. இமீடியட் ஜாயினர்ஸ் ப்ரிஃபர்ட் அப்படின்னும் டீட்டெயில் நோட் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஜாப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச GIRIAS Coimbatore Home Appliances wanted இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேனேஜர் ஒரு போஸ்டிங், கேஷியர் ரெண்டு போஸ்டிங், அக்கௌண்டன்ட் ரெண்டு போஸ்டிங், டேலி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். குடோன் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க ரெண்டு போஸ்டிங், சேல்ஸ்மேன் கேட்டிருக்காங்க 10 போஸ்டிங், டிரைவர்ஸ் கேட்டிருக்காங்க மூணு போஸ்டிங், ஹெல்ப்பர்ஸ் கேட்டிருக்காங்க மூணு போஸ்டிங். திறமைக்கேற்ப சேலரி சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ டேட் 19ஆம் தேதி. ஸோ டிஸ்ட்ரிக்ட் பார்த்தா Vellore அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயுமே கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ நெக்ஸ்ட்டு ஜாப் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் வாண்டட் இருக்குது.
A to Z speciality மருத்துவமனையில் வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் இருக்குதுன்னு பார்க்கலாமா? நர்சிங்க்கு வாண்டட் இருக்குது. எமர்ஜென்சி டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. கிரிட்டிக்கல் கேர் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. வார்டு அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங்க்குமே ஆட்கள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, அவங்களுடைய அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கே அப்படின்னா Thanjavur, ஓகேங்களா? ஸோ டீட்டெயில்டாக நோட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லாஸ்ட் வீக் எவ்வளோ ஷேர் பண்ணீங்க அப்படின்றத நான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ உண்மையாலுமே ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஸோ நான் போடுறத நீங்கள் ஷேர் பண்ணி அதனால் எவ்வளோ பேருக்கு வேலை கிடச்சிருக்கோம் அப்படின்னும் பொழுது ஏதோ நம்ம ஒரு வேலை கரெக்டாக பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி. Thank you.